ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ஈஸியாக வீட்டிலேயே ஷாம்பு ரெடி பண்ணாங்க, வாங்க பார்க்கலாம். பூந்தி கொட்டை 100 கிராம் எடுத்துக்கோங்க. உள்ளே இருக்கிற விதைகளை நினைக்கிட்டு இந்த மாதிரி தோலை மட்டும் நல்லா வந்து திரித்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி முழு நெல்லிக்காய், அதை வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அதுவுமே 100 கிராம் எடுத்து இந்த மாதிரி நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. சீயக்காய் 100 கிராம், அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா 100 கிராம் எடுத்து பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஃப்ளாக்ஸீட்ஸ் ஆளி விதைகள், அதுவுமே பார்த்தீங்கன்னா 100 கிராம் தான். சேம் எல்லாமே தனித்தனியாக திரித்து எடுத்துக்கோங்க. 1.5 லிட்டர் அளவுக்கு அடிகனமான பாத்திரத்தில் இந்த மாதிரி நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. தண்ணியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாம் திரித்து வச்சுருக்க பவுடர் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். பூந்தி கொட்டையை முதல்ல சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆம்லா பவுடரை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சீயக்காய் பவுடர், இந்த மூணையுமே சேர்த்துக்கோங்க. இது மூணுமே ஒரு 15லேருந்து 20 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா வந்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. எவ்வளோக்குள்ளே கொதிக்க விடணுமோ அவ்வளோக்குள்ளே நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஏன் நாம் வந்து ஆளி விதைகளை இதில் வந்து முதல்ல சேர்க்கலை அப்படின்னா, ஆளி விதையை சேர்த்த உடனே ஒரு திக்னஸ் வரும். அந்த திக்னஸ் வந்து உடனே கிடச்சிருச்சுன்னா அந்த உள்ள பொருள் உள்ள தன்மையெல்லாம் கெட்டு போயிடும். அதனால தான் நம்ம லாஸ்ட்டில் வந்து இதை சேர்க்குறோம். இதை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு கொஞ்சம் கெட்டித்தன்மை ஆகும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை லிட்டர் அளவுக்கு, அரை லிட்டருக்கு குறைவான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க. இதை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து 7 நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து கம்மி கம்மியாக சேர்க்கணும். ஒரு 50 50 கிராம் சேர்த்துக்கோங்க. இதை ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. பாயில் பண்ணும் போதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷாம்பு அளவுக்கு வந்து ஒரு திக்னஸ் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அதை வந்து ஒரு நல்ல காட்டன் கிளாத் எடுத்து இந்த மாதிரி ஒரு நல்ல காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. இப்போ ரேஷன் கடையெல்லாம் கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த காட்டன் கிளாத் எடுத்துட்டு இதை வந்து நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க. நீங்கள் வந்து உள்ளக்க இருக்கிற சக்கையை வந்து அந்த அன்னைக்கே நீங்கள் வந்து தலையில் தேய்ச்சி குளிச்சிடலாம், ஒன்றுமே ஆகாதுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க ஷாம்பை 7 நாள் வரைக்கும் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து ஹேரை வந்து யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த வித கெமிக்கலும் இல்லாத ஷாம்பு ரெடி. Thanks for வாட்சிங்.